இன்றைக்கி பிரண்டை துவையல் அரைக்கலான்னு பிரண்டை பறிச்சுட்டு வந்திருக்கோம் ஊர்லேருந்து. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். நல்லா கொழுந்தாக இருக்கா? இந்த மாதிரி பறிச்சுட்டு வரணும்.
இலைலாம் இருக்க?
இலையெல்லாம் நுனியில் வர இலையை போடலாம். இந்த இலை வேண்டாம், இந்த நுனியில் வர இலையெல்லாம் போடலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
இன்றைக்கி எப்படி துவையல் அரைக்கிறேன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஆஞ்சி எடுக்கணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்படி கரெக்டாக ஒரு 2 இல்லை 3 எனக்கு தான் எடுக்கணும். அதுக்கு மேலே எடுத்தால் நமக்கும் வாயெல்லாம் ஒரு மாதிரி நம நமன்னு அத்துக்கு போட்டணும். இதை எடுத்துட்டு இப்படி உரிக்கணும். இதை இப்படி உரித்து அந்த தோலெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டோன்னா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் வதக்கி செய்யணும். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எடுத்துடணும். ஒரு பிரண்டை வருதுன்னா இதுலேருந்து 1 2 3 இவ்வளோ வரைக்கும் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே போனால் கொஞ்சம் நம்ம நம்மன்னு நாக்கெல்லாம் அரிக்க ஆரம்பிக்கும். நான் இது வரைக்கும் எடுத்துப்பேன். எப்படி செய்யணும்னு பாருங்கள். இதெல்லாம் வேஸ்ட்டு.
பிரண்டை துவையலுக்கு தேவையான பொருள் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, புளி, அப்புறம் காஞ்ச மிளகாய், அப்புறம் நம்ம ஆஞ்சி வச்சுருக்கிற பிரண்டை, அப்புறம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வாணலில் வச்சு பற்ற வச்சுக்கிட்டோம். வாணல் கொஞ்சம் சூடான பிறகு அதில் ஒரு 30 ml இந்த நல்லெண்ணெயை ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு அது கொஞ்சம் காயட்டும். காஞ்ச பிறகு அந்த ஒரு 70 கிராம் உளுத்தம்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உளுத்தம்பருப்பை உடச்ச உளுத்தம்பருப்பு வச்சுக்கோங்க. அதை போட்டு வறுத்து வச்சுக்கணும். அதை வறுக்கணும். அதுக்காக அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த காஞ்ச மிளகாய் இருக்கும், அந்த காஞ்ச மிளகாயும் போட்டு வறுத்துக்கணும். அது அந்த ஒரு 8 மிளகாய் வச்சுக்கோங்க, கொஞ்சம் காரமாக இருக்கணும். அதை வந்து உடச்சி வச்சுக்கோங்க. அப்படியே முழுசாக போட்டால் டேஸ்ட்டாக இருக்காது, சரி காரமாக இருக்காது. உடச்சி போட்டால் அந்த காரம் ஏறும் அதில். அதனால் உடச்சி போட்டுக்கணும். பொன் உருளாக மாறுற வரைக்கும் அந்த உளுந்தை வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மிளகாயும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, அந்த ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு இருக்கும். அந்த கடலைப்பருப்பும் வறுத்து வச்சுக்கணும். புளியை தனியாக தண்ணியில் லைட்டாக கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா கட்டியாக இருந்தால் அது வந்து நம்ம அரைக்கும் போது பிசு பிசுவாக ஒட்டும். கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் லிக்விட் மாதிரி இருக்கும், அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அது. இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம வறுத்து வச்சுக்கிடணும். இந்த பிரண்டை துவையல் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. பசியை தூண்டக்கூடியது, எலும்புக்கெல்லாம் நல்லது. அதுக்கப்புறம் வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது, அஜீரண கோளாறுலாம் சரி பண்ணக்கூடியது. அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். கிராமத்தில் இந்த வேலி சைடெல்லாம் கிடக்குங்க. அதை வந்து நல்லா இந்த மழை சீசனில் தான், ஜூனில் இருக்காது, ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிடைக்கும். அது வந்து முத்தனதெல்லாம் பார்த்து எடுக்கக்கூடாது. நல்லா பிஞ்சாக இருக்கிற இதை எடுத்து தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதை பிஞ்சாக எடுத்துகிட்டு வந்து மேலே இருக்க தோலெலாம் உரிச்சு போட்டு யூஸ் பண்ணணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நம்ம பழைய சாதத்துக்கெலாம் போட்டு இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, அந்த பிரண்டையும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்து வச்சுக்கிடணும். சரி, இது பண்ணி வச்சுக்கணும். எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கிண்டி அந்த அதில் வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை மாதிரின்ற பாரு. என்னென்னா அதை வந்து வாயில் போட்டால் அப்படியே நம நம நமன்னு அரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அரிப்பு போகிறதுக்காக தான் இந்த பிரண்டியை நம்ம எண்ணெயில் கொஞ்சம் போட்டு வதக்கணும். அது பொன்னிறம்லாம் மாறணும். அதெல்லாம் எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்கு பார்த்தீங்களா, அந்த பொருள் எல்லாத்தையும் அந்த மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடணும். அது கூட அந்த இதையும் பிரண்டை நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பிரண்டை, அதையும் உள்ளே போட்டு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒன்றா அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ரொம்ப விடக்கூடாது, லைட்டாக தான் விட்டுக்கணும். தண்ணியை ரொம்ப ஜாஸ்தியாக விட்டேன்னு வச்சுங்க அது நல்லாவே இருக்காது. தொல்லை தொல்லை கொல கொல கொலன்னு ரொம்ப ஒரு மாதிரி போய்டும். கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். அதை அரைச்சி வச்சுருக்கணும். அதை அதுக்கப்புறம் நம்ம வாணலை வச்சு ஒரு 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கி அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் அந்த நல்லெண்ணெய் காஞ்ச பிறகு உளுத்தம்பருப்பு கடுகு போடணும். ஏன்னா தாளிக்கணும் இல்லை, இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை தாளிக்கணும். அந்த புதினா பேஸ்ட்டு அதை தாளித்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்ச பிறகு அந்த கடுகு சீரகம் போட்டு தாளிச்சாங்க. தாளித்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பிரண்டை துவையில அதில் போட்டு நல்லா வதக்கணும். அந்த எண்ணெய் அது கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வதக்கணும் அது பொன்னிறம்லாம் மாறும், ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிடும். மாறின பிறகு உங்களுக்கு அது ஒரு வாசனையாக இருக்கும். அதை அப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது தயிர், லெமன் சாதம், இது மாதிரி சாம்பாருக்கே கூட தொட்டுக்கலாம். இதெல்லாம் சைடிஷ் நல்லா இருக்குங்க. நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.